எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் புரட்டாசி மாதம் அறுவடை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி முதல் அறுவடையாக இந்த மடிப்பு கத்திரிக்காய் தான் அறுவடை பண்ணி எடுக்க போகிறோம். ஒரே ஒரு காய் மட்டும் நடுவில் ஒரு காய் எனக்கு அறுவடைக்கு கிடச்சிதுங்க. இப்போ ஒரு 3 காய் வந்து நல்லா பெருசாக இருக்குது. இந்த மூணுத்தையும் இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுக்க போகிறேன். இந்த 3 காயும் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்துச்சுங்க. காய் நல்லா பெருக்குது. இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா சதை பகுதி நிறையா இருக்குது, விதை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது இல்லாத இது நம்ம சமையலில் சேர்த்துக்கும் போது இதோட சதை பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி நல்லா திக்காக இருக்குங்க. வெண்மை பகுதியாக இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மற்ற கத்திரிக்காயை விட இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் சதை பகுதி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மற்ற கத்திரிக்காயெலாம் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா கூழாக மசிஞ்சிடும். இது அவ்வளோ சீக்கிரம் மசிய மாட்டேங்குது. இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இதோட தோலும் சரி சதை பகுதியும் சரி கண்ணாடி பதம் மாதிரியே இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 3 காய் கிடச்சிருக்கு. ரொம்ப மடிப்பு மடிப்பாலாம் இல்லை, அந்த மடிப்பு ஷேப்பு தெரியுது. ஆனால் காய் பெருக்க பெருக்க அந்த மடிப்பு வந்து நமக்கு அந்த அளவுக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி ஒரு 3 காய் பறிச்சாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிற கத்திரிக்காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் கத்திரிக்காய். என்னடா பேரே வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆனால் கத்திரிக்காவும் வித்தியாசமாக தான் இருக்குங்க. நம்ம வெள்ளை மடிப்பு கத்திரிக்காய் பார்த்துருப்போம்ல, அதை விட இது ரொம்ப அழகாக இருக்குங்க. மடிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, அப்படியே சுருண்டு சுருண்டு இருக்குது. பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. என்னடா இந்த கத்திரிக்காய் ரொம்ப வித்தியாசமாக இருக்கேன்னு நான் பார்த்தேன். ஏன்னா இந்த விதைகள் நான் வாங்கவே இல்லைங்க. மடிப்பு கத்திரிக்காய் வாங்கும் போது இதோட விதைகள் எனக்கு தப்பி வந்திருக்கு. ஒரு 2 செடி வந்திருக்குங்க. இது என்ன ரக கத்திரிக்காவாக இருக்கும்னு கூகுளில் போய் சர்ச் பண்ணேங்க. இது பேர் வந்து ஆப்பிரிக்கன் கத்திரிக்கான்னு வந்தது. இதோட விதைகளும் விலை அதிகமாக தான் போட்டிருந்தாங்க. என்னடா இது நம்ம மாடி தோட்டத்தில் ஆப்பிரிக்கன் கத்திரிக்காவான்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. இந்த கத்திரிக்காய்க்கு ஏன் அந்த பேர் வச்சுருப்பாங்கன்னு கொஞ்ச நேரம் யோசித்தேன். அப்புறம் தான் எனக்கே தோணுச்சு, ஆப்பிரிக்காவில் நிறைய பேருக்கு முடி சுருண்டு இருக்கும், ஒருவேளை இந்த கத்திரிக்காவும் சுருண்டு சுருண்டு இருக்கனால ஆப்பிரிக்கன் கத்திரிக்காய் பேர் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போன வாரம் ஃபுல்லாக மாடி தோட்டத்துக்கு நான் வரவே இல்லைங்க. அதனால் நிறைய கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா எனக்கு பழுத்து போச்சு. கிட்டத்தட்ட 1/4 கிலோ அளவுக்கு காய்கள் பழுத்து போச்சுங்க. இந்த பழுத்த கத்திரிக்காயிலேருந்து விதைகளை சேமித்து வச்சுக்கணும். ஏன்னா விதை பகிர்வு பண்ணலான்னு இருக்கேன். அதாவது என் மாடி தோட்டத்தில் என்னென்ன கத்திரிக்காய் செடிகளை வளர்க்கணும் அந்த விதைகள்லாம் பகிரலான்னு இருக்கேன். ஆனால் விதைகள் இன்னும் சேகரிக்க ஆரம்பிக்கலை. நான் கடைசியாக எல்லா கத்திரிக்காய் செடியிலேருந்தும் கத்திரிக்காய் விதைக்கு விட்டுட்டு அந்த விதைகளை சேகரித்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது மடிப்பு கத்திரிக்காய், இந்த வெள்ளை நீட்டு கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய், அப்புறம் வேலூர் முள்ளு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இன்னும் வந்து காய் எடுக்கலை. அது வந்து சுந்தர் சார் கொடுத்தாங்க. இந்த கத்திரிக்காயெல்லாம் எடுத்து வச்சு விதைகளை சேமித்து கண்டிப்பாக ஒரு விதை பகிர்வு உங்கள் எல்லாருக்கும் கத்திரிக்காய்க்கு மட்டுமே ஒரு விதை பகிர்வு செய்யலான்னு இருக்கேன். கண்டிப்பாக நான் அதை கொடுக்குறேங்க.
இன்றைக்கி மாடி தோட்டத்தில் நான் பறித்த கத்திரிக்காயெலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு மேலேயே இருந்ததுங்க. இது அதிகப்படியான கத்திரிக்காய் தான். இவ்வளோ கத்திரிக்காவை கண்டிப்பாக என்னால் யூஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக இது யாருக்காவது நான் ஷேர் பண்ணிவிடுவேன். கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குங்க. நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வகைகள் தான். இன்னும் இதை தவிர இன்னும் நிறைய வகைகள் இருக்குது. நீட்டு கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா ஒரு முழம் அளவுக்கு வளரக்கூடிய நீட்டு கத்திரிக்காய்லாம் இருக்குது. அடுத்த முறை அந்த விதைகளை வாங்கி ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இது வரைக்கும் நான் போட்ட கத்திரிக்காயிலே எனக்கு அதிக அறுவடை கொடுத்த கத்திரிக்காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரி கத்திரிக்காவும் ஊதா கத்திரிக்காவும் அப்புறம் வெள்ளை குண்டு கத்திரிக்காய். இது எனக்கு அதிகப்படியான அறுவடை கொடுத்துருக்குங்க. அறுவடை ரொம்ப கொடுக்காத கத்திரிக்காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் பியூட்டி கருப்பு நிற கத்திரிக்காய்னு விதைகள் போட்டேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரெண்டே ரெண்டு காய் தான் நான் அறுவடை பண்ணி எடுத்தேன். அதிகப்படியான காய்களே வரலை. ஒருவேளை அந்த செடி எனக்கு காய்கள் கொடுக்கலையான்னு தெரில. அடுத்த முறை வேணால் இன்னொரு வாட்டி அந்த விதைகளை போட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன். கத்திரிக்காயிலே பார்த்திங்கன்னா நிறைய வகைகள் இருக்குங்க. நீட்டு கத்திரிக்காயிலே ஒரு முழம் அளவுக்கு வளரக்கூடிய நீட்டு கத்திரிக்காயெலாம் இருக்குது. அடுத்த முறை கண்டிப்பாக அந்த விதைகளை வாங்கி ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இந்த செடிகள்லாம் எடுத்துகிட்டு அடுத்த முறை செடிகள் போடும்போது நீட்டு கத்திரிக்காய் விதைகளை போட்டு நான் ட்ரை பண்ண போகிறேன். நீங்கள்லாம் யோசிக்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கண்டிப்பாக கேட்குதுங்க. என்னடா இவங்க எப்போ பாரு கத்திரிக்காவே போட்டுட்ருக்காங்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடிங்க. நமக்கு மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி தான். இங்கே பாருங்கள், ஒரு பீர்க்கங்காய் ரொம்ப அழகாக முளைச்சிருக்கு, பிஞ்சாக இருக்குது. அடுத்த முறை அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். காய்கறிகளே பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் ஒரு காய் இருந்தாலே போதுங்க. நம்ம எந்த குழம்புனாலும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அன்றைக்கான பொழுதை நம்ம ரொம்ப ஈஸியாக ஓட்டிக்கலாங்க. அதனால் நான் மாடி தோட்டத்தில் எப்போவுமே கத்திரிக்காய் செடி இருக்கணும்னு ஆசைப்படுவேன். காந்தாரி பச்சை மிளகாயில் கொஞ்சமாக பச்சை மிளகா இருந்தது, அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். இந்த பதிவு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க, அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என் சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. கத்திரிக்காய் விதை பகிர்வு கண்டிப்பாக கொடுக்குறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு விதைகளை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு கத்திரிக்காய் விதைகள் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே நான் கத்திரிக்காய் விதைகளை ஷேர் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.